இன்றைய தியானம். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். ஆதியாகமம் 28:16-17. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களை, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஹாலிடே தானே. கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல விடுமுறை நாள். அவரை துதிப்பதற்காக, ஆராதிப்பதற்காக, குடும்பமாக ஆலயத்துக்கு செல்வதற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு நல்ல நாள். பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்ம எல்லாரும் சர்ச்சுக்கு போயிட்டு அவரை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள போவதற்கு முன்பதாக யாக்கோபு அப்பா அம்மாவை விட்டுட்டு, அண்ணனை விட்டுட்டு அவர் மாமா ஊருக்கு கடந்து போகிற வேளையில பொழுது சாய்ந்த பிறகு அவர் கல்லை வச்சு நித்திரை செய்த பொழுது கர்த்தர் ஒரு சொப்பனத்துல ஒரு தரிசனத்தை காட்டி வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறத அவர் முழுவதுமா பார்த்துட்டு 16ஆம் வசனத்துல நம்ம வாசிச்சோம். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது அவருக்கு தூக்கம் கலைஞ்சிட்டு உடனே யாக்கோபுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வெளிப்பாடு, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவனுக்குள்ள ஒரு பயம் வந்துட்டு அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல்னு சொல்லிட்டார். அப்ப நம்ம போற Church அது தேவனுடைய வீடு, அது வானத்தின் வாசல். அந்த ஸ்தலத்துல கர்த்தர் மெய்யாகவே இருக்கிறார். இந்த ஸ்தலம் நம்ம சர்ச்சுக்கு போறோமே, நம்முடைய ஆலயங்கள் எல்லாம் பயங்கரமான ஒரு ஸ்தலம்ன்ற ஒரு உணர்வை கர்த்தர் நமக்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு இந்த வசனத்தை நம்மளை தியானிக்க வைக்கிறார். நம்ம போற ஒரு இடம் அது வெறும் கட்டடம் அல்ல. அது ஏசி சர்ச்சா இருக்கலாம், ஆர்டினரி சர்ச்சா இருக்கலாம், கூரையா இருக்கலாம், அல்லது சிலருக்கு எதுவுமே இல்லாதபடிக்கு ஒரு மண் தரையில இருந்து நீங்க ஆராதிக்கிற இடமா இருக்கலாம். ஆனா நீங்க போற இடத்துல கர்த்தர் இருக்கிறாரா? அங்கு கர்த்தர் வாசம் பண்ணுகிறாரா? அங்க அவர் வர்றாரா? அப்படியானால் அது தேவனுடைய வீடே அல்லாமல் வேற அல்ல, அது வானத்தின் வாசல். அந்த ஒரு உணர்வு கர்த்தர் நமக்கு தரணும். இங்க யாக்கோபு ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்துல அந்த இடத்தை பார்த்த உடனே, வானத்தின் வாசல் தெரிஞ்ச உடனே அதிகாலையில எழுந்து தன் தலையின் கீழ் வச்சிருந்த கல்லை எடுத்து அதை ஒரு தூணா நிறுத்திட்டார். அது மேல எண்ணெய் வார்த்துட்டார். அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல்னு பேர் வச்சுட்டார்.
யாக்கோபு தேவன் என்னோடே இருந்து ஜெபிக்கிறார் பாருங்க 20ஆம் வசனத்துல. தேவன் என்னோடே இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். 22ஆம் வசனம், நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். இந்த வசனத்தை வாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம போற சபையில கர்த்தர் வருவார், எழுந்தருளுவார், நம்மோடு பேசுவார். கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கர்த்தர் நம்ம கூட இருந்து போற வழியிலெல்லாம் நம்மளை காப்பாற்றி நமக்கு உண்ண ஆகாரம் உடுக்க வஸ்திரம் கொடுத்து நல்ல சமாதானத்தோடு நம்மளை எல்லாரையும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு சமாதானத்தோடு கொண்டு வந்திருக்கிறார்னா அவர் தானே நமக்கு தேவன். யாக்கோபின் தேவன் தானே நமக்கும் தேவன். அப்ப நாம ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லும் பொழுது நம்ம பொருத்தனை செலுத்தி இருந்தால் அந்த பொருத்தனைகளை எல்லாம் நிறைவேற்றும்படிக்கு ஸ்தோத்திரத்தோடு Church க்கு போகணும் பிரியமானவர்களே. அங்கு கர்த்தர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் நம்மை சந்திக்க வருவார் பிரியமானவர்களே. நமக்காக பிரத்யட்சமாய் வருவார். அப்படியே அவருடைய வாழ்க்கையில, யாக்கோபுடைய வாழ்க்கையில நிறைவேறினது நீங்க ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 1-13 வரை உள்ள வசனத்தை வாசிச்சுட்டு நீங்க தயவு செய்து நீங்க Church க்கு போங்க. 1ஆம் வசனமும் 13ஆம் வசனமும் நம்ம வாசிக்க போறோம். தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து, அதாவது இப்ப மாமா ஊருக்கு போனாரு, அங்க கல்யாணம் கட்டினாரு, அங்க மனைவிகள் பிள்ளைகள் எல்லா வித ஆசீர்வாதங்களும் இருக்க ஜீவன்கள் எல்லாம் கிடைச்சிட்டு, இப்போ தேவன் யாக்கோபை நோக்கி சொல்றாரு, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு. கர்த்தர் சொல்றார். உடனே யாக்கோபு தன் வீட்டார் எல்லாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்க அந்நிய தெய்வங்கள் எல்லாம் நீங்க விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு வஸ்திரங்களை மாற்றுங்கள்னா சொல்றாரு. உடனே அவங்க எல்லாம் எழுந்து பெத்தேலுக்கு புறப்பட்டு வராங்க. அவங்க என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறாங்க. எதை விளக்கணுமோ விளக்குறாங்க, எதை கர்வாலி மரத்தின் கீழே போட்டு புதைக்கணுமோ புதைக்கிறாங்க. எல்லாம் முடிச்சுட்டு வரும்பொழுது பிரியமானவர்களே, 11ஆம் வசனம், பின்னும் தேவன் யாக்கோபை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக. வாக்குத்தத்தம் திரும்ப தரார். ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளும் கூட்டங்களும் உன்னிடத்திலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் சொல்லிட்டு, நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் அவனோட பேசின ஸ்தலத்திலிருந்து அவனை விட்டு எழுந்தருளி போனார். இப்ப நம்ம Church க்கு போனா கர்த்தர் நம்மளோட வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மோடு பேசுவார். பேசும்படிக்கு நம்மளை நம்ம சுத்தம் பண்ணிக்கொள்ளணும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எங்கள் திருச்சபைகளுக்கு கர்த்தர் வருவீராக. உலகம் அனைத்திலும், இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, எங்களுடைய கிராமங்களிலே, குக்கிராமங்களிலே, மாவட்டங்களில் நடைபெறுகிற ஆராதனை ஸ்தலத்துக்கு அப்பா நீங்க வாங்க.
உம்முடைய வீடாய், உம்முடைய வானத்தின் வாசலாய் அந்த இடத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது கர்த்தர் எழுந்தருளி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வீராக. பாடல் ஆராதனை வேளையிலே மகிமையாய் வெளிப்படுவீராக. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சிப்பீராக. கர்த்தருடைய தூது ஊழியக்காரர்கள் மூலமாய் விசுவாச மக்களுக்கு கிடைக்கத்தக்கதாக கர்த்தர் நீர் பேசுவீராக. யாக்கோபுக்கு கொடுத்தீர் அல்லவா வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கும் தந்து ஆசீர்வதித்து அனுப்பும் அப்பா. எங்களிலே விலக்க வேண்டியவைகள் இருக்குமானால், சுத்திகரிக்கப்பட வேண்டிய காரியங்கள் இருக்குமானால், நாங்கள் எவைகளெல்லாம் களைந்து போடணுமோ களைந்து போட கீழ்ப்படிதல் உள்ள இருதயத்தை தாரும். கர்த்தர் நீர் அப்படியே எங்கள் வழி நடத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். எதிராய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போக செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். நீரே முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.